Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor exam, Madras high court எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஆல்ரெடி ஒரு 50 கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தேன் 2024 நடந்த 10th level எக்ஸாமோட கொஸ்டின்ஸ்னு. அதோட கண்டினியூவேஷன் தான் இது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வெறிநாய் கடி இறப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய் இது டேஷ் கடிப்பதன் மூலமாக பரவுகிறது. வெறிநாய் கடி அப்படின்னா ரேபிஸ். 3 செகண்ட்ஸ் டைம் தரேன், ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொல்கிறேன். நாய், வெறிநாய் கடி பேர்லேயே இங்கே இருக்குது வெறிநாய் கடின்னு, இங்கிலீஷில் ரேபிஸ்ன்னு வரும். ஸோ இது வந்து நாய் கடிப்பதன் மூலமாக பரவுகிறது. தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த பின்வருவனவற்றுள் டேஷ் அவசியம் தேவைப்படுகிறது. காற்று. கரிம பொருள்களை மண்புழுக்கள் சிதைவடைய செய்வதால் உருவாகும் மென்மையான துகள் போன்ற கழிவுப் பொருள்களே டேஷ் உரம் எனப்படும். மண்புழு உரம். இந்த டெக்னாலஜி பேர் பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்டிங் டெக்னாலஜி. வெர்மி கம்போஸ்டிங்னு உங்களுக்கு அப்படியே தமிழில் கூட டிரான்ஸ்லேட் பண்ணி தரலாம், அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டேஷ் நிறமிகளை கொண்டுள்ள கனிமம் பசுங்கணிகம். பச்சை நிறமிகளை கொண்டுள்ள கனிகம் பசுங்கணிகம். இதுதான் தாவரங்களோட ஒளிச்சேர்க்கைக்கு முக்கியமான ஒன்று. இன்சுலின் சுரப்பில் குறைபாடு ஏற்படுவதால் உண்டாவது டயபெட்டிஸ் மெலிட்டஸ், அதாவது சர்க்கரை வியாதி சொல்கிறாங்களே அதுதான் இன்சுலின் சுரப்பில் குறைபாடு ஏற்படுவதால் உண்டாவது. அடுத்து இந்த காசநோய் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் வந்து டிபி, டியூபர்குலோசிஸ், மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். அந்த பாக்டீரியாவோட பேர் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். இது வந்து இன்ஃபெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா டிபி வரும், அதுக்கு பேர் வந்து காசநோய். அப்படியே எலும்பெல்லாம் உருக்கிடும். இது மெயினாக எதை பாதிக்கும்னு பார்த்தீங்கன்னா லங்ஸை பாதிக்கும், நுரையீரலை பாதிக்கும். இந்த கேள்வி கூட கேட்கலாம், காசநோய் வந்தால் பாதிப்படையும் உறுப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல். ரசக்கலவை என்பது டேஷ் லோகம் சேர்ந்த கலவை ஆகும்.
பாதரசம் உலோகம் சேர்ந்த கலவை. நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ள டேஷ் வாயுவானது வேதி பிணைப்பினால் இணைந்த இரண்டு ஆக்சிஜன் அணுக்களால் உருவாகிறது. ஆக்சிஜன். மெயினாக இங்கே கொடுத்துருக்கிறதுல நம்ம சுவாசிக்கிறதுன்னு சொல்லும்போதே ஆக்சிஜன் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். டேஷ் ஏற்படுத்தும் ஒலியினை மீயொலிக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். வௌவால். வௌவால் ஏற்படுத்தும் ஒலியினை மீயொலிக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்தை அடைவதற்கு ஒரு பொருள் கடந்து வந்த பாதையின் மொத்த டேஷ் தொலைவு எனப்படும். நீளம். எவ்வளோ டிஸ்டன்ஸ் இப்படி போயிருக்கோ அந்த நீளம் வச்சு தான் அதோட தொலைவுன்னு சொல்கிறோம். உணவுப் பொருட்களை அவற்றின் டேஷ் தேதி முடிந்த நிலையில் வாங்கக்கூடாது. காலாவதி நாள், அதாவது எக்ஸ்பைரிங் டேட்டு. எல்லா பொருளுமே மேலே பேக்கேஜில் போட்டிருப்பாங்க பாருங்கள். மேனுஃபேக்சர் டேட் போட்டிருப்பாங்க, அப்புறம் எக்ஸ்பைரிங் டேட்டும் போட்டிருப்பாங்க. அதுதான் காலாவதி நாள். மாலைக்கண் நோய் வைட்டமின் டேஷ் குறைபாட்டால் ஏற்படுகிறது. வைட்டமின் ஏ குறைபாட்டால் உருவாகக்கூடியது மாலைக்கண் நோய். வைட்டமின் சி குறைஞ்சது அப்படின்னா ஸ்கர்வி அப்படிங்கிற சிம்டம் தெரியும். அடுத்து பி குறைஞ்சது அப்படின்னா பெரிபெரி, டி குறைஞ்சது அப்படின்னா ரிக்கட்ஸ். வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படும் திரவ உலோகம்? இதுவும் பாதரசம்தான். பொதுவாக மனிதரில் கர்ப்பகாலம் டேஷ் நாள்களாகும். 280 நாட்கள். இதயமானது ஒரு நிமிடத்திற்கு டேஷ் முறை துடிக்கிறது. 72லேருந்து 75 முறை துடிக்கிறது. சர்வ கரைப்பான் எனப்படுவது? நீர். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு எது?
இந்தியா. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா தான். சரிங்களா? இது வந்து ரீசெண்ட் அப்டேட்டு, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது போல் கேள்விகள் வந்து டிஎன்எஸ்டிசி படிக்கிறவங்க ஜென்ரல் கொஸ்டின்ஸ்க்கு படிச்சுக்காங்க. இல்லை இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் ஒரு சில கொஸ்டின் ரிப்பீட் ஆகணும், எல்லா கொஸ்டினும் வரும்னு சொல்லலை. இது வந்து கொஞ்சம் ஈஸியான கொஸ்டின் தான் டிஎன்எஸ்டிசிக்கு பார்க்கும்போது. உங்களுக்கு கொஞ்சம் ட்விஸ்ட் வைப்பாங்க. இருந்தாலும் ஒன் ஆர் அந்த ஜென்ரல் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால தான் நான் வந்து உங்களையும் பார்க்க சொல்கிறேன். மெட்ராஸ் ஹைகோர்ட்டை படிக்கிறவங்க கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏன்னா இது போல் கேள்விகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது ரிப்பீட்டடாக. அதனால அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய டேஷ் நீதி கட்சியால் நிறுவப்பட்டது. பணியாளர் தேர்வு வாரியம். டேஷ் ஜப்பானின் பூர்வீக மதமாகும். ஷின்டோ. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? Doctor BR Ambedkar. பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்கள் ஆங்கில ஆட்சியை எதிர்த்தலில் முன்னோடியானவர். பூலித்தேவர். குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறவங்க இது போல் கொஸ்டின் பார்த்துக்காங்க. இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கே நடத்தப்பெற்றது? சேலம். புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட இடம். மதராஸ். இங்கே வந்து சென்னை கொடுத்துருந்தா நீங்கள் சென்னை சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சென்னைன்னு கொடுக்காம மதராஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. மெட்ராஸை தான் அப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ புனித ஜார்ஜ் கோட்டை இருக்கக்கூடிய இடம் வந்து சென்னை தான். சரிங்களா? இது போல் கேள்வி ரெண்டு பேருமே பார்த்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு போன இயரே பார்த்தீங்கன்னா இந்த குற்றாலம் நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அப்படி கேட்டிருந்தாங்க. தென்காசி. அதே கொஸ்டின் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லையும் கேட்டிருந்தாங்க. சேம் கொஸ்டின் அப்படியே வந்திருந்தது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எந்த 10th level exam வந்து நடந்திருந்தாலும் அந்த கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் அங்கே இருக்கும்போது 1 or 2 question அப்படியே உங்களுக்கு வரும். அதனால தான் உங்களை பார்க்க சொல்கிறேன். ஏன்னா இப்போ ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, இந்த நாங்கள் பார்க்குறதா வேணாமா மேம்னு. பாருங்கள், தப்பு இல்லை, ஒரு 10 நிமிஷம் தான். பட் அது மாதிரி ரீகால் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டேஷ் தொழில் இந்தியாவின் பழமையான தொழிலாகும். நெசவு தொழில். ஆரியர்கள் டேஷிலிருந்து வந்தனர்.
மத்திய ஆசியாவிலிருந்து வந்தனர். இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர். முப்படைகளின் தளபதி குடியரசுத் தலைவர். வேலுநாச்சியார் எப்பகுதியின் ராணி ஆவார்? சிவகங்கை. மருது சகோதரர்கள் டேஷ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டனர். திருப்பத்தூர். அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியது? ஹிரோஷிமா. மான்செஸ்டர் நகரம் ஏன் ஜவுளி உற்பத்திக்கு உகந்த இடமாக கருதப்பட்டது? குளிர்ச்சியான தட்பவெப்பநிலை. சரி, உங்களுக்கு நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், இதுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் போடுங்க. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? எகிப்தியர்கள் இறந்த உடல்களை பதப்படுத்தி பாதுகாத்த முறை? மம்மியாக்கம். குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாது? வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். குறிஞ்சி நிலப்பகுதி எதை சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மலை, மலை சார்ந்த இடம். சரிங்களா? இந்த ஐவகை நிலங்களுக்கு உரியது தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. குறிஞ்சிக்கு வந்து மலை, மலை சார்ந்த இடம். இப்போ காடுக்கு வந்து முல்லை அதுதான் வரும். காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை வரும். அதுக்கப்புறம் மருதம் வயல், வயல் சார்ந்த இடம். நெய்தல் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர், இந்த கடல் இருக்கு இல்லையா, கடல், கடல் சார்ந்த இடம், அதுதான் நெய்தல். பாலை அப்படின்னா மணல், மணல் சார்ந்த இடம். இந்த ஐவகை நிலங்கள் மெயினாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் இந்த குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களோட தொழில் வந்து அதை அப்படியே ஜஸ்ட் இமேஜின் பண்ணிங்க. மலைப்பகுதின்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த மலைப்பகுதியில் அவங்க என்ன பண்ண முடியும்? வேட்டையாடுறது, அப்புறம் இந்த கிழங்குலாம் சேகரிக்கிறது, தேன்லாம் சேகரிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுதான் வந்து குறிஞ்சி நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட தொழிலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆணிரை மேய்த்தல் இருக்கு இல்லையா, ஆணிரைனா இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, அதுதான். ஸோ அதெல்லாம் யார் பண்ணாங்கன்னா காட்டில் தான் பண்ண முடியும். அப்போ காடு சார்ந்த பகுதியை சேர்ந்தவங்க யார்? முல்லை நிலத்து மக்கள். அப்போ அதுக்குரிய கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் வந்து ஆணிரை மேய்த்தல்.
காடு, காடை சார்ந்த இடம், முல்லை நிலப்பகுதி அப்படின்னு ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு ஆநிரை மேய்த்தல். கொள்ளையடித்தல் அது வந்து என்னென்னா பாலை நிலத்தை சேர்ந்தவங்களுக்கு. ஏன்னா அங்கே வந்து மணல், மணல் சார்ந்த இடம், அவங்களுக்கு ஒரு தொழில் செய்கிறதுக்கு உரிய இடமா அது இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வழியாக போகிறவங்கள்ட்ட கொள்ளையடிப்பாங்க. அதுதான் அங்கே மெயின் ரீசன். அப்படி அதை ஜஸ்ட்டு இமேஜின் பண்ணி படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ கொள்ளையடிக்கிறது யாரோட தொழில்? பாலை நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களோட தொழிலாக இருந்துச்சு. வேளாண்மை, வேளாண்மைனா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். வயல், வயல் சார்ந்த இடம். அது எதுக்கு வந்துச்சு? மருத நிலத்துக்கு வந்துச்சு. அப்போ மருத நில பகுதியில் வாழ்ந்த மக்களோட தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேளாண்மை. அப்போ மீன் பிடிக்கிற தொழில் யாருக்கு வரும்? இதில் மிஸ் ஆன ஒன்று இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது நெய்தல். நான் சொன்னேன் கடல், கடல் சார்ந்த இடம்னு. கடலை என்ன பண்ண முடியும்? மீன் பிடிக்க முடியும். அப்போ மீன்பிடி தொழில் செய்தவங்க நெய்தல் நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்கள். ஸோ எந்த நிலப்பகுதிக்கு அந்த மக்களோட தொழில் என்ன கேட்டாலும் எழுதி வச்சுக்காங்க, தெளிவாக படிச்சுக்காங்க. எது கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம். TNSTC driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் prepare பண்ணுறவங்களுக்கும் study material எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அவங்கவுங்க எக்ஸாம் தகுந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கூல் புக்லேருந்து தான் எடுத்து கொடுத்துருப்போம். தமிழ், மேக்ஸ், ஜிகே எல்லாமே ஸ்கூல் புக் கொஸ்டின்ஸ் தான். டிஎன்எஸ்டிசி டிரைவர் கம் கண்டக்டர் எக்ஸாமுக்கு டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக ஐஆர்டி புக் பேஸ்டு கொஸ்டின்ஸாக இருக்கும். ப்ரீவியஸ் இயரில் நடந்த எக்ஸாமில் கொஸ்டின்ஸ் எல்லாம் அனலைசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு எல்லாம் கவர் ஆகிற மாதிரி தான் ரெண்டு எக்ஸாமுக்குமே தனித்தனியாக புக் வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஓகே, தேவைன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு 1951, 52. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு. ராமகிருஷ்ணா மிஷனை உருவாக்கியவர் யார்? சுவாமி விவேகானந்தர். சோழர்களின் கட்டிடக்கலைக்கான எடுத்துக்காட்டை எங்கு காணலாம்? தஞ்சாவூர். ஓகே, இந்த 35 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் கரெக்டாக எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது இல்லாமல் ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கேட்டிருக்கேன், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது அப்படின்னு கேட்டிருக்கேன். அதற்குரிய விடை தெரிஞ்சாலும் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இமீடியட்டாக வந்து உங்களுக்கு வீடியோஸ் ரீச் ஆகும்.